ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தினம்தோறும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளிமாநிலங்களில் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனை தரிசிக்க திருச்செந்தூருக்கு வருகை தருவது வழக்கம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனின் அருளை பெற பல மணி நேரம் வரிசையில் காத்து கிடந்து முருகனின் அருளை பெற்று வருகிறார்கள். ஆனால் பொதுமக்கள் முதலில் பார்க்கும் ஒன்று அதிகாரிகளின் அராஜகம், கோவில் நிர்வாகத்தின் பெயரில் நடைபெறும் பணப்புழக்கம், முருகனை விரைவில் காண மறைமுக வசூல் என திருச்செந்தூர் நிர்வாகம் அடாவடியில் இறங்கி இருப்பதை திமுக அரசு மற்றும் அதன் இந்து அறநிலையத்துறை வேடிக்கை பார்க்கிறது என்பதுதான் பக்தர்களின் கொந்தளிப்பு. அதிகாலை நடைபெறும் விஸ்வரூப தீபாராதனை, அதில் பங்கேற்க வரிசையில் நின்று காத்திருக்கும் சாதாரண பக்தர்கள் ஒருபுறம், பணம் படைத்தவர்கள் மறுபுறம். வெளியில் டிக்கெட் இல்லை என்றாலும் உள்ளே சிலரின் கைகளில் ரூபாய் இரண்டாயிரம் வரை லஞ்சம் கொடுத்தால் உள்ளே நேரடி அனுமதி. இதை யார் நடத்துகிறார்கள்? கோவிலின் சில ஐயர்களும் நிர்வாகத்துடன் நெருங்கிய தொடர்புடையவர்களும் தான். இது எல்லாம் கோவிலை பார்வையிடும் திமுக அரசின் அறநிலையத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? அமைச்சர் SekarBabu தொடங்கி வைத்ததாக கூறப்படும் பால் வழங்கும் திட்டமும் காகிதத்தில் மட்டுமே செழித்து வருகிறது என்று பக்தர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். அதிகாலை இருநூறு லிட்டர் பால் காய்ச்சப்படுகிறதா? ஆனால் அந்த பால் எங்கே செல்கிறது? யார் பெற்றுக்கொள்கிறார்கள்? அந்த அளவிற்கு பச்சிளம் குழந்தைகள் கோயிலுக்கு வருகிறார்களா என்ன? இதற்கான கணக்குகளை கேட்க திமுக அரசு முன்வருமா என்று பக்தர்கள் ஏக்கத்துடன் கேட்கிறார்கள். பொது தரிசன வரிசையில் பல மணி நேரங்களாக நின்று கொண்டிருக்கும் பக்தர்களுக்கு தண்ணீர் கூட இல்லாத நிலை. பாதுகாப்பு காவலர்கள் எமர்ஜென்சி கேட்டுகளில் இல்லை. ஒருவர் மயங்கி விழுந்த போதும் கூட கதவை திறக்க யாரும் இல்லாத அவலம் அங்கே உள்ளது. கோவிலுக்காக அனுப்பப்பட்ட நாற்பத்தி ஐந்து காவலர்கள் எங்கே? அவர்கள் பக்தர்களின் பாதுகாப்புக்கா அல்லது நிர்வாகத்தின் வசதி செய்வதற்காகவா? இந்த கேள்விகளுக்கு திமுக அரசு மட்டுமல்லாமல் உள்ளூர் அதிகாரிகளும் செவி மூடி நிற்பதாக குற்றச்சாட்டும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்களுக்கு அளிக்கப்படும் அரச மரியாதை, சால்வை, பிரசாதம், விஐபி அனுமதி எல்லாமே நிம்மதியாக ஓடுகிறது. கோவிலுக்குள் ரீல்ஸ் எடுப்பது உள்ளிட்ட அசிங்கங்கள் நடந்தாலும் திமுக அரசு தலைகுனிந்து மௌனமாக நிற்பது பக்தர்களுக்கு இன்னொரு கேள்வியை எழுப்புகிறது. இது இந்து கோவிலா அல்லது வருவாய் ஏட்டாகிவிட்ட தொழில் மையமா? பணம் இருந்தால் பத்தும் நடக்கும் என்று பக்தர்கள் பொங்கி பேசும் அளவுக்கு சூழ்நிலை மிகவும் மோசமடைந்து விட்டதால் கோவில் நிர்வாகம் மற்றும் மாநில அரசு கடும் கண்டனத்திற்கு உள்ளாகி வருகின்றன. கோவில் ஆன்மீக தலமா இல்லையா? திமுக ஆட்சியில் தரிசனத்தை கூட விற்கும் சந்தையானதா என்பது போன்ற இன்றைய திருச்செந்தூரின் கசப்பான உண்மை என்று பக்தர்கள் கடுமையாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பொது தரிசன வழியில் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக அடைக்கப்பட்டு அங்கே சுவாமி தரிசனம் செய்ய காத்திருந்த பக்தர்கள் அங்கு வந்த SekarBabu வை நோக்கி, இங்கே குடிப்பதற்கு குடிநீர் இல்லை, சுவாமியை பார்க்க முடியவில்லை, வெளியே போகவும் முடியவில்லை, இருபுறமும் கூட்டமாக இருக்கிறது, குழந்தைகளுடன் மிகவும் கஷ்டப்படுகிறோம் என குரல் எழுப்புகின்றனர். அப்போது அமைச்சர் SekarBabu தனது அருகில் இருந்தவர்களிடம், திருப்பதியில் இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருப்பான், அது கணக்கு கிடையாது என அதிகார குரலில் பேசி நடந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.